இருங்க இருங்க இருங்க. இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம dmk Dravida Munnetra Kazhagam. என்னங்க இது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1949 செப்டம்பர் 17 தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. யார் தொடங்கினார் பார்த்தீங்கன்னா, அண்ணாதுரை அண்ணா அவர்கள், ஐயா அண்ணா அவர்கள் தான் வந்து இந்த கட்சியை தொடங்கியிருக்காரு. முதல்ல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தீக்கால இருந்து தான் திமுக வந்து உருவாச்சு. நம்ம தீக்கால யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா ஈவேரா ராமசாமி அவர்கள், பெரியார் என்று அழைக்கப்படுகிறார். தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் எல்லா ஸ்டேட்ல இருந்த மக்களும் அழைக்கப்படுறாங்க. திமுக காரங்க மெயினாக வந்து அழைக்கிறாங்க, அவரை பெரியார் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. தந்தை பெரியார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கட்சியில் இருந்தவர் தான் வந்து அண்ணாதுரை ஐயா அவர்கள். அதில் ஏதான் இருந்தவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள், கருணாநிதி அவர்கள், ஐயா அவர்கள் எல்லாருமே வந்து அதில் தான் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து தீக்கால ஒரு சில முரண்பாடு காரணமாக திமுக ஆரம்பிக்கப்பட்டது. அதே போல் வந்து தீகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து அரசியல் கட்சி கிடையாது, ஒரு சமூக கட்சி, ஒரு இயக்கம். அது வந்து அரசியலை போட்டியிடாது என்றைக்குமே, அது ஒரு சமூக இயக்கமாக இருந்துச்சு. சரி, நம்ம அரசியல் படுத்தணும் தான் அண்ணாதுரை ஐயா அவர்கள் வந்து அரசியலுக்காக திமுக திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது ஆரம்பித்தார் 1949 செப்டம்பர் 17. ஸோ அப்போ இருந்து கிட்டத்தட்ட இப்போ 2026 எத்தனை வருஷம் அது பாருங்க, ஒரு கட்சி வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாதுரை அவர்கள், ஐயா ஏன்னா அண்ணாதுரை அவர்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கட்சி வந்து மெயினாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா நெடுஞ்செழியன் ஒரு ஐயா இருந்தார். அப்புறம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் மூலியமாக வந்து சினிமா இண்டஸ்ட்ரி மூலியமாக திராவிட கழகத்தை வந்து ஃபெமிலியர் பண்ணாங்க. கலைஞர் ஐயாவும் இருந்தார். ஸோ வந்து அண்ணாதுரை ஐயா அவர்கள் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கட்சி வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து நிறைய பேர்லாம் சேர்ந்து கலைஞர் ஐயாவை வந்து முன்னெடுத்து அவரை வந்து சிஎம் கேண்டிடேட்டாக ஆக்குறாங்க. எம்ஜிஆர் ஐயா, கலைஞர் ஐயா இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர்களாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில பல முரண்பாடுகளாக அவர் வந்து என்ன ஆச்சுன்னா வந்து எம்ஜிஆர் ஐயா வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. திமுக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம கலைஞர் ஐயா அவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ இப்போ வரைக்குமே கலைஞர் ஐயா அப்புறம் ஸ்டாலின் ஐயா இப்போ அவர்களோட ஃபேமிலிஸ் வந்து அந்த கட்சியை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு இயக்கம் வந்து போயிட்டுருக்கு. அது வந்து பல வருஷமாக வந்து இத்தனை வரலாறுகள் இருக்குது அந்த கட்சிக்கு, சாதாரண கட்சி இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து ஏடிஎம்கேல வந்து நம்ம எம்ஜிஆர் ஐயா கூட போட்டி போட்டிருக்காங்க, ஜெயலலிதா அவர்களையும் போட்டி போட்டிருக்காங்க, எடப்பாடி ஐயாவும் போட்டி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் கூடயும் இன்னும் நின்றுருக்க ஒரு கட்சி தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன். இன்னும் நீங்கள் எங்கே போய் மக்கள்கிட்ட வில்லேஜில் கேட்டாலும் உதயசூரியனுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லெவலுக்கு வந்து மக்களோட மனதில் வந்து அப்படி நின்றுட்டு இருக்காங்க நம்ம dmk கட்சி சார்ந்தவர்கள். அந்த கட்சி சின்னம் அதை வந்து ஃபுல்லாக வந்து பரப்பியிருக்காங்க மக்களிடையே. இப்போ எப்படி எந்த மாதிரி பரப்பியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் ஐயா வந்து இன்னும் எம்ஜிஆருக்காக நான் ஓட்டு போடுறேங்க அப்படின்னு டிஎம்கே போடுறவங்க மாதிரி, கலைஞர் ஐயாவுக்காக வந்து நாங்கள் ஓட்டு போடுறோங்க அப்படின்னு வந்து உதயசூரியன் ஓட்டு போடுவோம் அப்படிம்பாங்க. எங்கள் ரிலேட்டிவ்ல ஒரு தாத்தா வந்து என்ன சொல்லுவார்னா, வீட்டுக்கெலாம் வந்தாருன்னா உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க அப்படிம்பாரு. ஸோ அந்த மாதிரி சொல்கிறேன்.
இன்னமும் வந்து உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டுட்ருக்காங்க மக்கள். எவ்வளோ பேர் வந்து விரும்பி ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னும் வந்து கலைஞர் ஐயாக்காக வந்து ஓட்டு போடுறவங்க வந்து டிஎம்கே கட்சி சார்ந்தவர் மக்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. இவ்வளோ வருஷங்கள் தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா, நம்ம கருணாநிதி ஐயா அவர்களோட புதல்வன் அவர் தான் வந்து ஸ்டாலின் ஐயா. அவர் முதலமைச்சராக இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல் வருது. இதில் அவங்க வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேங்க, தப்பாலாம் நினச்சிக்காதீங்க, என்னங்க வந்து இப்படி சொல்கிறேன்னு. ஸ்ட்ராட்டஜிக்கலாக பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஃபுல்லாக பிளவுபடும் நான் நினைக்கிறேன். ஆனால் டிஎம்கே தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆட்சியில் அவங்க தான் வருவாங்க எனக்கு தெரியும். ஸ்ட்ராட்டஜிக்கலாக சொல்கிறேன். ஏன்னா வந்து கூட்டணிங்கிறது ஒன்று இருக்குது நம்ம தமிழ்நாட்டில், தனிச்சு நிற்கிறதுல. இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணா அவர் மட்டும் தான் தனிச்சு நிற்கிறாரு நினைக்கிறேன். அதனால் இப்போ கூட்டணி வைக்கும் போது பல்வேறு சமூகம் சார்ந்த கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன கட்சி இருக்குது, எல்லாருமே வந்து சேர்ந்து டிஎம்கேவோட நிற்கும் போது ஒரு ப்ளஸ் அவங்களுக்கு பெரிய ப்ளஸ் இல்லை அது. அதனால் வந்து ஜெயிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னாங்க எலெக்ஷனே முடியல, அதுக்குள்ளே ஜெயிச்சிட்டாங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு தோணுது ஒருவேளை அவங்க தான் திருப்பி ஆட்சி அமைப்பாங்களோன்னு தோணுது, அதனால் சொல்கிறேன். ஏன்னா இத்தனை வருஷம் ஆட்சி காலம் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கேன்னு அவங்க சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இன்னும் பண்ணாமல் இருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் அது வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் பண்ணுவாங்க நலத்திட்டங்கள். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள் திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. என்னென்னா வந்து லேப்டாப்பு இதெல்லாம் வந்து ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் வந்து இருந்துச்சு. இப்போ டிஎம்கேலே இல்லை, அது நல்ல திட்டம்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பழைய விஷயங்கள் திருப்பி கொண்டு வந்துட்டு இருக்காங்க ஜெயலலிதா அவங்க பீரியட்ல இருந்தது. அதே மாதிரி இந்த அம்மா உணவகம் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. அதே மாதிரி அம்மா உணவகம் மாதிரி இவங்க ஆட்சியில் இருக்கும்போது, டிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது சரி ஒரு அப்பா உணவகம், ஐயா கருணாநிதி உணவகம், அந்த மாதிரி ஒரு உணவகம்னு ஆரம்பித்தா கூட நல்லாயிருக்கும். ஏன்னா அம்மா உணவகம்னால வந்து எவ்வளோ பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி ஐயா உணவகம், ஐயா கருணாநிதி அவர்கள் உணவகம் ஒரு ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். இந்த லேப்டாப்பை திருப்பி கொண்டு வந்த மாதிரி உணவகத்தையும் கொண்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுது. இது நீங்கள் டிஎம்கே கட்சியாளர்களுக்கு வந்து பகிருங்க, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் பகிருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் வந்து கிட்டத்தட்ட டிஎம்கே வரலாறு நீங்கள் பேசணுன்னா பேசிகிட்டே போகலாம், அவ்வளோ இருக்குது. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் வரலாறுங்கிறாங்க, இத்தனை வருஷம் வரலாறு. ஸோ இப்போ அடுத்தது வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் வந்து அவருமே வந்து துணை முதலமைச்சராக இருக்கார். கூடிய சீக்கிரம் முதலமைச்சரெல்லாம் ஆனாலும் ஆயிடுவார் அவருமே. ஏன்னா சினிமா துறையிலேருந்து முழுமையாக அவர் வெளியே வந்துட்டார். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து நடிப்புத்துறையிலேருந்து வந்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க திமுக. ஏன் கலைஞர் ஐயாவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு கதை ஆசிரியர்னு நினைக்கிறேன். டயலாக் எழுதுவார், கதை எழுதுவார். பராசக்திங்கிற படம் வந்து அப்போ வந்த படம் வந்து அவர் தான் வந்து கதை ஆசிரியர். அவரோட கதை தான் வந்து பராசக்தி. இப்போ சிவகார்த்திகேயன் அண்ணா நடிச்சிருக்கிற பராசக்தி இந்த கதை கிடையாது. அது இந்த கதை பார்த்திங்கன்னா மொழி போராட்டத்திலோட ஸ்டோரி தான் வந்து பராசக்தி. அந்த பராசக்தி வந்து வேறு, டோட்டலாக வேறு இருக்கும். ஒரு மூட நம்பிக்கை அது சார்ந்த மாதிரி இருக்கும். சூப்பராக வந்த படம். அது படங்க சூப்பராக இருக்கும், பழைய படம் நல்லாயிருக்கும். ஸோ திமுகக்குள்ளே வந்துடலாம், நம்ம படத்துக்குள்ளே போயிட்டோம். என்னென்னா தமிழ் இந்தி தமிழ் போராட்டம். என்னடா இந்தி தமிழ்னா, அந்த காலத்தில் வந்து மகாத்மா காந்தி ஃபஸ்ட்டு என்ன சொன்னீங்கன்னா, இந்திய மக்கள் எல்லாத்தையும் இணைக்கிறதுக்கு ஒரு மொழி தேவை. இது ஆரம்பித்தது யாருன்னா மகாத்மா காந்தி அவர்கள் வந்து நினச்சாரு. ஏன்னா இணைக்கணும் எல்லாருமே, நிறைய மொழி சார்ந்த மக்கள் இங்கே இருக்கும், இணைக்கணும், அதுக்கு ஒரு மொழி தேவை ஹிந்தின்னு நினச்சார். அவர் நினச்சார். அதுக்கப்புறம் காங்கிரஸ் தானே ஆட்சி, நம்ம நெஹ்ரு அவர்கள் வந்து நினச்சாரு. அவர் மீது சட்டம் செஞ்சாங்க, கட்டாயம் வந்து ஹிந்தி படிக்கணும் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியா ஃபுல்லாகவே படிக்கணுங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அப்புறம் இல்லை திமுகவில் வந்து இங்கே தமிழர்கள் வந்து நாங்கள் எதுக்கு படிக்கணும், எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும், ஆங்கிலம் எங்களுக்கு வந்து தமிழ் போதும், ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லைன்ட்டாங்க. ஏன்னா உலக அளவில் நாங்கள் ஹிந்தி இங்கிலீஷ் எங்களுக்கு போதும், ஹிந்தி வந்து இந்தியாக்குள்ளே மட்டும்தான், உலக அளவில் ஆங்கிலம்னு இருக்கும்போது நாங்கள் அதை பிடிச்சிக்கணுங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு மொழி போராட்டம். அவ்வளோ பேர் இறந்தாங்க தீ குளிச்சு. தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய போராட்டம் அது மொழி போராட்டம். இப்போ நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த டைமில் ஒரு பெரிய போராட்டம் வந்து திமுக அவர்கள் மூலியமாக நடத்தப்பட்டதுன்னு வந்து சொல்கிறாங்க. அந்த மொழி போராட்டம் வந்து அதனால தான் வந்து காமராஜர் ஐயாவே தோக்கடிச்சாங்க அப்படின்னு திமுக நிறைய பேர் சொல்கிறாங்க. உண்மையும் கூட நினைக்கிறேன். ஏன்னா வந்து மொழி போராட்டத்தினால திமுக பயங்கர ஃபெமிலியர், மக்களிடையே வந்து நம்பிக்கை ஏற்படுத்தினாங்க. இப்போ வரைக்குமே அது வந்து ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க மொழி போராட்டத்தை பற்றி. திமுக ஆதரவு அவங்களால வந்து அவ்வளோ பெரிய போராட்டம் நடத்துச்சு அப்படிங்கிறத பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து மொழி போராட்டத்தில் இறந்தவர்கள் வந்து 10 பேரோ 13 பேரோ எனக்கு கரெக்டாக தெரில, அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. பெரிய கலவரம். அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இல்லை கட்டாய கல்வி இல்லை, தேவைன்னா படிச்சுக்கலாம் அவங்க ஸ்டேட்டில் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் திமுக பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அடுத்தது என்ன சொல்கிறது, நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம திராவிட முன்னேற்ற கழகங்கள் சாதனைகள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இன்னொன்று எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் தான் நான். சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் அவர்கள் ஆட்சி மூலியமாக தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சுத்துப்பத்துலேருந்து நீங்கள் தருமபுரி, மேட்டூர், மேச்சேரி இந்த சைடு எங்கேருந்து நீங்கள் வந்தாலும் சரி, நாமக்கல், ராசிபுரம், ஆத்தூர், வாழப்பாடி எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் வந்து சேலம் தான் வந்தோம். சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் சேலம் தான் வந்துச்சு. அது வந்து டிஎம்கே இருக்கும்போது தான் வந்து நம்ம ஐயா வீரபாண்டியம் ஆறுமுகம் வந்து இருந்தார் நம்ம சேலத்தில். ஐயா அவர்கள் மூலியமாக தான் வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்துச்சு நம்ம சேலத்தில். அது ஒரு பெரிய விஷயம். எங்கள் ஊருக்கு வந்தது வந்து அது ரொம்ப பெரிய விஷயம், சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். அப்புறம் இந்த ஒரு ரூபாய்க்கு அரிசி வந்து கலைஞர் ஐயா தான் கொடுத்தாரு. டிவி கொடுத்தாரு. டிவின்னா என்னென்னா, இல்லைங்க என்ன கேட்டால் வந்து நம்ம சொல்லலாம் டிவி பார்க்க வச்சு கெடுத்துட்டாங்க அது இதுன்னு. ஆனால் எத்தனையோ பேர் வீட்டில் வந்து டிவி இல்லை, உண்மையாலுமே இல்லைங்க. எவ்வளோ பேர் எங்கள் வீட்லேயே டிவி இல்லாமலாம் இருந்திருக்கும். ஆனால் நான் கலைஞர் டிவி வரதுக்கு முன்னாடி டிவி எங்கள் வீட்டில் இருந்துச்சு. ஆனால் சொல்கிறேன்னா எவ்வளோ ஏழைகள் வீட்டில் வந்து டிவி இல்லை.
அது ரொம்ப கஷ்டம். குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும். அது இன்னொருத்தவங்க வீட்டுக்கு நம்ம போய் அந்த டிவி பார்க்குற அந்த ஒரு கொடுமை இருக்குல்ல, ரொம்ப கொடுமையாக இருக்கும். அது அது அந்த கொடுமையை பட்டவங்களுக்கு தான் தெரியும். அந்த டிவி நம்ம வீட்டில் இல்லைங்கிறது. அது டிவி கொடுத்தது சரியான விஷயம். அந்த வாக்குறுதி எல்லார் வீட்லேயும் டிவி, அது வேறு லெவலாக இருந்துச்சு. உண்மையாலுமே இப்போ வரைக்குமே ஒர்க் ஆகுது. அதுதான் மெயினான ஒரு விஷயம். கலைஞர் டிவி இப்போ வரைக்குமே ஒர்க் ஆகுது. அது ஒரு சூப்பரான விஷயம். நல்ல ப்ராடக்டாக கொடுத்துருக்காங்க. டிவி கொடுத்தாலும் சூப்பரானது. அது ஒரு பெரிய விஷயங்க டிவி கொடுத்து. ஏன்னா வந்து ஒரு சில வீட்டிலலாம் நீங்கள் டிவி போய் பார்க்கும்போது தான் தெரியும் அந்த வழி என்னென்னு. இப்போ எல்லா வீட்லேயும் டிவி இருக்குது. அப்போ டிவிலாம் இருக்காது. எல்லார் வீட்லேயும் டிவி இருக்காது. எல்லார் வீட்லேயும் டிவி வந்துச்சு. அதுக்கு வந்து ஐயா கலைஞர் அவர்கள் தான் காரணம். இந்த எல்லார் வீட்லேயும் டிவி வந்ததுக்கு சொல்கிறேன். சூப்பரான விஷயம். எல்லாரும் நியூஸ் பார்க்கலாம், எல்லாமே எல்லார் விஷயம் தெரிஞ்சுக்கலாம்ல. அதுக்காக நல்ல ஒரு விஷயம் டிவி கொடுத்தது. அந்த ஒரு ரூபாய்க்கு ஒரு அரிசி கொடுத்ததும் கலைஞர் ஐயா தான் முதல்ல. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்து இலவச அரிசியை கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயாவை சொல்கிறாங்க. அப்புறம் ஐயா ஒரு கலைஞர் டிவியில் கூட பாட்டு போடுவாங்க, தமிழர்களே தமிழர்களே நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் உங்களுக்கு கட்டுமரமாக மாறுவேன், அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து அப்புறம் செம்மொழி மாநாடு ஞாபகம் வரதெல்லாம் சொல்லிட்டுருக்கேன், சொல்லி முடிச்சிடுறேன். செம்மொழி மாநாடு கிட்டத்தட்ட ஸ்கூல்ஸ்க்கு எல்லாமே லீவ் விட்டாங்க. தமிழ் செம்மொழி மாநாடு வந்து அப்போ தான் கலைஞர் ஐயா தான் நடத்தினார். ஸ்கூல்ஸ்க்குலாம் 5 நாள் லீவு. எனக்குலாம் அப்போலாம் 6வதோ 5வதோ படிச்சுட்டு இருந்தேன். 5 நாள் ஸ்கூல் லீவு மதுரையில் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். 5 நாள் ஸ்கூல் லீவு. செம்மொழி வந்து தமிழுக்கு வாங்கி கொடுத்தது வந்து கலைஞர் ஐயா தான் அப்படின்னு நிறையா விஷயங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். டிஎம்கே பற்றி நம்ம பேசணும், பேசிட்டே போகலாம். அதுமாதிரி தொண்டர்கள், டிஎம்கே தொண்டர்கள் எப்படின்னா அப்படியே வம்சாவளியாக வருவாங்க. எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, நான், என் பையன், நாங்களும் டிஎம்கே தான், எங்கள் குடும்ப கட்சிங்க, எங்கள் குடும்பத்தில் எல்லாமே நாங்கள் டிஎம்கே தாங்க போடுவோம் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ ஃபேமிலியில் வந்து எங்கள் 20 பேர் எங்கள் ஃபேமிலி இருக்காங்க, 20 பேருமே டிஎம்கேக்கு தாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். நீங்கள் டிஎம்கே கட்சியை பற்றி நிறையா விஷயங்கள் இருக்குது. இன்னொரு வீடியோ கூட நான் போகிறேன் இதை பற்றி, கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள் டிஎம்கே பற்றி. ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உடன்பிறப்புகள் நம்ம டிஎம்கே கட்சி சார்ந்தவங்க வந்து நம்ம சேனல் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் மூலியமாக ஷேர் ஆகட்டும். ஸோ இந்த வீடியோ நிறைய அமைச்சுங்க. நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை பற்றி பாருங்கள். ஸோ உங்களது விடைபெறுவது Thamalhashan. தடா பாய்.